இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறோம். நாளை தினத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் இருக்கிறது. எதற்காக கிறிஸ்துமஸ் நம்ம மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை மன்னிப்பதற்காக, நம்முடைய சாபங்களை மாற்றுவதற்காக, நம்ம வியாதியை சுகமாக்குவதற்காக, இந்த பூமியில நம்ம நல்லா நீடூழி வாழ வேண்டும் என்பதற்காக அவர் பூமியில பிறந்தார். இந்த பூமியில நம்மளை வாழ வைப்பதற்காக மாத்திரமல்ல, நாம மரித்த பிற்பாடு பரலோகம், அதாவது சொர்க்கம் என்கிற அந்த இடத்துல கொண்டு போய் நம்மை சேர்ப்பதற்காகவும் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த உலக வாழ்க்கை என்பது கொஞ்ச நாட்கள், அதிகபட்சமாக எண்பது, நூறு அல்லது நூத்தி இருபது வயது வரைக்கும் ஒரு மனிதன் வாழலாம். ஆனால் அதற்கு பிற்பாடு என்ன என்கிற அந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன நினைக்காங்க அப்படின்னா, இந்த பூமியில நம்ம மரித்து விட்டால் அதோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்கிறார்கள். எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, நாம மரித்த பிற்பாடு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நம்ம இந்த பூமியில மரித்த பிற்பாடு நமக்கு ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் பரலோக வாழ்க்கை, அதுதான் சொர்க்க வாழ்க்கை. இந்த சொர்க்க வாழ்க்கைக்குள்ளே நாம செல்ல வேண்டும் என்றால் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். இயேசுவிடத்துல பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சொர்க்கம் பரிசுத்தமான இடம். சொர்க்கம் பரிசுத்தமான ஒரு இடம். அந்த பரிசுத்தமான இடத்திற்குள்ளே நம்ம போக வேண்டும் என்றால் அதற்கு வழி இயேசுதான். அந்த சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்வதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியிலே பிறந்தார். அதுதான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். நரகத்தை நோக்கி, அக்கினியை நோக்கி மனிதன் ஓடிக்கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கைய சந்தோஷம் நிறைந்த அந்த சொர்க்கம் என்கிற அந்த இடத்திற்குள்ளே கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு பிறந்தார். அந்த மகிழ்ச்சியான நாள் தான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். ஆகையினாலே இன்றைக்கு உங்களை இயேசு அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த பூமியில வருத்தத்தோடு சந்தோஷத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து, நிம்மதி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இன்றைக்கு இயேசு உங்களை அழைக்கிறார். அவரிடத்துல வாருங்க, உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். இந்த பூமியிலேயும் சந்தோஷமா வாழலாம். இந்த பூமியின் வாழ்க்கை முடித்துவிட்டு சொர்க்கத்திலையும் போய் சந்தோஷமாய் வாழலாம். உங்களை சொர்க்கத்துல கொண்டு போய் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்துல பிறந்தார். ஆகையினால இன்னைக்கு இயேசு கிட்ட வாங்க.
இயேசுவை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. இயேசுவை கூப்பிடுவது, இயேசுவை கும்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப லகுவான காரியம். ஒரு ரூபாய் கூட பணம் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவே நீ கூப்பிட்டா போதும், அவர் உங்க வீட்டுக்கு வருவார், உங்க பக்கத்துல வருவார். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பார். நீங்க உங்க கஷ்டத்தெல்லாம் நீங்க இயேசு இயேசு அப்படின்னு பெயரை சொல்லி நீங்க சொன்னீங்க அப்படின்னா எல்லாவித கஷ்டம், எல்லாவித பிரச்சனை நீங்கும். பாவத்தை மன்னிப்பார், சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார், நிம்மதியா வாழ வைப்பார். ஏராளமான ஆசீர்வாதங்கள், ஏராளமான நன்மைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல உண்டு. இந்த பூமியிலேயே நம்ம நல்லா வாழலாம். நாம மரித்த பிற்பாடு சொர்க்கத்துல பரலோகத்துல போய் சந்தோஷமாய் வாழலாம். இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை தருவதற்கு இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில பிறந்தார். அதுதான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். ஆகையினால இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீங்க இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பாவை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால், ஏசப்பாவை நோக்கி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால், நிச்சயமாகவே இப்போ இந்த ராத்திரியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நன்மை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வார். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். என்னோடு இணைந்து அநேகர் ஆங்காங்க இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. என் கூட இணைந்து கண்களை மூடி ஏசப்பான்னு மனசுல நீங்க நினைச்சு கூப்பிட்டு பாருங்க. உங்களை போலதான் நானும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன். ஏசப்பாவை பத்தி தெரியாது. ஏசப்பாவை பத்தி ரெண்டு பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற பொழுது, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார், இயேசு உங்க பாவத்தை மன்னிப்பார், இயேசு உங்களை சொர்க்கத்திற்கு கொண்டு போவார்னு இந்த சத்தியத்தை என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் அப்போ இயேசுவினுடைய பிள்ளை இல்லை, ஆண்டவரை குறித்து அறியாதபடிக்கு நான் வாழ்ந்து வந்தேன். அவங்க சொன்ன வார்த்தை அப்படியே நான் ஏற்றுக்கொண்டு இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். ஏசப்பா என் பக்கத்துல வந்தாங்க, என்னை தொட்டாங்க, சுகமாக்குனாங்க, என் பாவத்தை மன்னிச்சு என்னை வாழ வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. ஆகையினால நீ யாரா இருந்தாலும் சரி, இயேசு என்கிற அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுங்க. அவர் உங்க பக்கத்துல வருவார், உங்களுக்கு வாழ்வு தருவார். உங்களுக்கு வாழ்வு தருவதற்காகத்தான் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இயேசு இந்த பூமியில பிறந்தார். அதுதான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். என்னோடு கூட இணைந்து நீங்க ஜெபத்துல கலந்து கொள்வீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பரலோக தகப்பனே, இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியை கொடுத்து ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுங்க, நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல கல்வி வரத்தை கொடுங்க. பிள்ளைகளெல்லாம் வருங்காலத்துல நல்ல நிலைமைக்கு வந்து ஆசீர்வதிக்கப்படணும். கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இருதயத்தின் எண்ணங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த தெருவில் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறப்பா, நன்றி சொல்லுகிற. எல்லாரையும் நீங்க தொட்டதற்காக நன்றி. இருதயத்தின் எண்ணங்கள் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நீங்க நிறைவேற்றினதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் நீங்க தனித்தனியாக உங்க கரத்தினாலே தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.